சொல்லும் வெல்லும். சில பேர் பேசி புரிய வைக்கிறாங்க, சில பேர் நகைச்சுவையாக பேசி புரிய வைக்கிறாங்க, சில பேர் கதை சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் Siledai பேசி புரிய வைக்கிறாங்க. இப்படித்தான் கி.வ.ஜாட்ட ஒருத்தவர் உங்களுக்கு சாப்பிட்ட பின்பு வெற்றிலை போடும் பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டாரு. அவரு ஆமாம், ஆனா நான் சாப்பிட்ட பின்பு வாயில் போட மாட்டேன், வாயிலில் போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு யாருக்குமே புரியலை. அப்ப Ki va ja சொன்னாரு, உங்களுக்கு யாருமே புரியலையா? நான் சொன்னது சாப்பிட்ட பின்பு வெற்று வாழை இலையை வாயிலில் உள்ள குப்பை தொட்டியில் போடுவேன் அப்படின்னு சொன்ன அப்படின்னு Ki va ja சொன்னாரு. அவருடைய Siledai பேச்சை கேட்டு எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.